ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தச்சு முடித்த ப்ளவுஸில் சிம்பிளாக ஒரு டிசைன் போடுறதுக்கு முன்னாடி ஒரு பார்ட் டைம் ஜாப் பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே பார்ட் டைம் ஜாபாக வேலை பார்த்து பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக ஒரு அரிய வேலை வாய்ப்பு இருக்குது. இதுக்காக நீங்கள் எந்த பணமும் செலவு பண்ண வேண்டிய தேவையில்லை. உங்கள் கையில் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் மட்டும் இருந்தால் போதும். பதினெட்டு வயசுக்கு மேலே நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்களா, வீட்டில் குழந்தைகளை பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு வேலை வாய்ப்பு. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஒன்லி வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் அண்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண போகலாம். பிங்க் கலரில் ப்ளவுஸ் இருக்கனால பிங்க் கலரில் tablet bead and silver zari இருக்கனால ஒயிட் பேல் எடுத்திருக்கேன். இப்போது டேப்லெட் பீடை நம்ம ஃபஸ்ட்டே நார்மல் நீடில் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ நம்ம டேப்லெட் பீடை சுற்றி இந்த பேலை தான் ஒட்ட போகிறோம். So B seven thousand glue எடுத்து ஒட்டிக்கோங்க. வாஷ் பண்ணாலும் போகாது. எல்லா fancy store and tailoring material ஷாப்பில் இந்த பி செவன் தௌசண்ட் க்ளூ கிடைக்குது. ஸோ நம்ம வி ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு சென்டர் பகுதிக்கு இது மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் ஃபஸ்ட்டு இது மாதிரி வி ஷேப்புக்கு ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நீங்கள் நடுவில் வந்து ஒட்டணும். அப்போ தான் அழகாக இந்த ஷேப் கிடைக்கும். இப்படி ஒட்டினா மட்டும்தான் இந்த ஒர்க்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஸோ ஆரி ஒர்க் சைடு போகாமல் எனக்கு சிம்பிளாக ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை ஒர்க் பண்ணிக்கோங்க. இல்லை என்னோடய ப்ளவுஸுக்கு நான் ஆரி ஒர்க் போடணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு முப்பது ஸ்டிச்சஸ் ப்ளஸ் ஒரு ப்ளவுஸ் டிசைன் பண்ணுற அளவுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபைனல் லுக் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. உங்ககிட்ட இருக்க பழைய ப்ளவுஸ் இல்லைன்னா தச்சு முடித்த ப்ளவுஸில் இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கிறது. Thank you.